மக்காவில் இருக்கக்கூடிய எல்லா கழிவு நீர்களும் சேர்ந்தது தான் இந்த ஸம்ஸம் தண்ணீர் என்பதாக மேற்கத்தியர்கள் ஒரு வதந்தியை பரப்பினார்கள். இது முழு உலகத்திலும் ஒரு விதமான சலசலப்பை ஏற்படுத்தியது. இந்த விடயம் பொய்யானது என்பதை உறுதிப்படுத்துவதற்காக சில ஆராய்ச்சியாளர்கள் ஸம்ஸம் கிணற்றிலே இறங்கினார்கள். அந்த சந்தர்ப்பத்திலே அவர்கள் கண்ட ஆச்சரியம் இருக்கிறது. அல்லாஹ் அக்பர். அதை பற்றி தான் இந்த பதிவிலே நாங்கள் தெளிவாக பார்க்க இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்னால மக்காவுடைய பகுதியிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மனைவி ஹாஜர், தன்னுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தனியாக விட்டுவிட்டு சென்றார்கள். இந்த சந்தர்ப்பத்திலே பிள்ளை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அழும் பொழுது, தாகத்திலே அழும் பொழுது ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் சஃபா மர்வா இரு மலைகளுக்கிடையே ஏழு தடவை தொங்கோட்டம் ஓடி தண்ணீர் கிடைக்கிறதா என்று பார்த்தார்கள். அதற்கு பிறகு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய இறக்கையினால் பூமிக்கு அடித்தார்கள். அந்த அடியின் மூலமாக ஏற்பட்ட அதிசய நீர் தான் இந்த ஸம்ஸம் தண்ணீர். கண்ணியமானவர்களே, இந்த ஸம்ஸம் தண்ணீர் உருவான வரலாற்றை இன்னொரு பதிவில் இன்ஷா அல்லாஹ் முழுமையாக தெளிவான ஆதாரங்களுடன் நான் பேசுகிறேன். ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இறக்கையின் மூலமாக பூமியில் இருந்து பீரிட்டு வெளியான தண்ணீர் தான் இந்த ஸம்ஸம் நீர். இந்த ஸம்ஸம் தண்ணீருடைய மகத்துவத்தை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லியிருக்கிறார்கள். இப்னு மாஜாவுடைய மூவாயிரத்தி அறுபத்தி இரண்டாவது ரிவாயத், ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மா ஏ ஸம்ஸம் லிமா ஷுரிபலா, ஸம்ஸம் தண்ணீர் எந்த நோக்கத்திற்காக வேண்டி குடிக்கப்படுமோ அந்த நோக்கம் நிறைவேறும் என்று சொன்னார்கள். எந்த நீயத்தை வைத்து நாம் ஸம்ஸம் தண்ணீரை பருகினால் அல்லாஹ் அந்த நீயத்தை, அந்த நோக்கத்தை நிச்சயமாக நிறைவேற்றுவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் மூலமாக கூறினார்கள். அது மட்டுமல்ல, இப்னு மாஜாவுடைய இன்னொரு ரிவாயத் வருது, எங்களுக்கும் நயவஞ்சகர்களுக்கும் மத்தியிலே இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன தெரியுமா? இந்த ஸம்ஸம் தண்ணீரை அவர்களால் அதிகம் குடிக்க முடியாது, வயிறு நிரம்ப குடிக்க முடியாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு ஹஜ்ஜத்துல் வதா, இறுதி ஹஜ்ஜுடைய சந்தர்ப்பத்திலே ஒரு பெரும் பாத்திரம் அளவு ஸம்ஸம் தண்ணீரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடித்து காட்டினார்கள். இந்த அளவுக்கு ஆச்சரியமான நீர், எத்தனையோ நோய்களுக்கு மருந்தாக இந்த ஸம்ஸம் தண்ணீர் இருக்கிறது. ஆகவே கண்ணியமானவர்களே, இந்த விடயம், இந்த ஸம்ஸம் தண்ணீருடைய மகத்துவத்தை முழு உலகத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களையும் தாண்டி அந்நியவர்களும் அறிந்திருக்கிறார்கள். இதனுடைய மகத்துவத்திலே களங்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற நினைப்பில் மேற்குலகத்திலே சிலர் ஒரு அறிக்கையை, ஒரு வதந்தியை முழு உலகத்திலும் பரப்பினார்கள். அதாவது மக்காவிலே இருக்கக்கூடிய எல்லா கழிவு நீர்களும் சேர்ந்தது தான் இந்த ஸம்ஸம் தண்ணீர். இதை யாரும் குடிக்க வேண்டாம், இதில் அசுத்தம் அதிகம் நிறைந்திருக்கிறது, அதிகமான கிருமிகள், பாக்டீரியா, ஃபங்கஸ் போன்றது நிரம்பி இருக்கிறது என்ற ஒரு வதந்தியை பரப்பினார்கள். இதனால் முஸ்லிம்களுடைய உள்ளத்திலே பெரும் ஒரு கவலை ஏற்பட்டது. முழு உலகத்திலும் ஜம்ஜமுடைய விடயத்திலே அதிர்வலை ஏற்படுத்தது. இதனால சவுதி அரசாங்கம் என்ன செய்தார்கள், இந்த ஸம்ஸம் தண்ணீருடைய மகத்துவத்தை முழு உலகமும் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்ற நோக்கிலே ஒரு ஆராய்ச்சி குழுவை ஏற்பாடு செய்து இந்த ஸம்ஸம் தண்ணீருடைய மகத்துவத்தை விளங்கப்படுத்துவதற்கு முடிவு செய்தார்கள். இந்த அடிப்படையில் ஸம்ஸம் தண்ணீர் சிறு சிறு பெக்கெட்களாக அடிக்கப்பட்டு முழு உலகத்திலே இருக்கக்கூடிய ரிசர்ச் சென்டருக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. கண்ணியமானவர்களே, அது மட்டுமல்லாமல் சவுதியுடைய முக்கியமான அதாவது வாட்டர் சப்ளை உடைய தலைவர் என்ன செய்தார், இந்த ஜம்ஜமுடைய மகத்துவத்தை முழு உலகத்திற்கும் நான் விளங்கப்படுத்துவேன் என்று சொல்லி இரண்டு ரக்காத்துகள் தொழுது இவர் என்ன செய்தார், சவுதி அரேபியாவிலே இருந்த மிக வேகமாக தண்ணீரை வெளியேற்றக்கூடிய அந்த பம்ப் மெஷினை எடுத்துக்கொண்டு வந்து ஸம்ஸம் கிணற்றுக்குள் விட்டு தண்ணீரை இறைக்க ஆரம்பித்தார். அருமையானவர்களே, பல மணித்தியாலங்கள் ஸம்ஸம் தண்ணீர் இறைக்கப்பட்டு கொண்டிருந்தன. எந்த ஆச்சரியம் என்று சொன்னால், எவ்வளவு இறைத்தாலும் அந்த ஸம்ஸம் தண்ணீருடைய அளவில் எந்த ஒரு மாற்றமும் ஏற்படவில்லை. இவருக்கு பெரும் ஆச்சரியம் ஏற்பட்டது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு வினாடியில் கிட்டத்தட்ட பல லிட்டர்களை அந்த மெஷின் மூலமாக வெளியேற்ற முடியும். அப்படி வெளியேற்றியும் இந்த கிணற்றிலிருந்து எந்த ஒரு மாற்றமும் ஏற்படவில்லை. பிறகு இவர் என்ன செய்தார், இந்த ஸம்ஸம் கிணற்றுக்குள் இறங்கி இந்த ஸம்ஸம் தண்ணீர் எங்கிருந்து ஊற்றெடுக்கிறது என்று பார்ப்போம் என்பதாக இவர் என்ன செய்கிறார், அந்த ஸம்ஸம் கிணற்றுக்குள் இறங்குகிறார். கண்ணியமானவர்களே, அந்த ஸம்ஸம் கிணறு வெறுமனமே ஒரு ஆறு அடித்தான் இருக்கும். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு பதிவில் இதை பற்றி நான் முழுமையாக பேசுகிறேன். இந்த ஸம்ஸம் கிணற்றில் இவர் இறங்கி உள்ளே பார்த்ததும் இவர் கண்ட ஆச்சரியம் இருக்கிறது. அல்லாஹ் அக்பர்! என்ன நடந்தது என்றால் கண்ணியமானவர்களே, எந்த அளவுக்கு அந்த பம்ப் மெஷின் மூலமாக வேகமாக தண்ணீர் கிணற்றிலிருந்து வெளியே செல்கிறதோ, ஒரு செகண்டுக்கு எத்தனை லிட்டர் வெளியே செல்கிறதோ அந்த லிட்டர் அளவுக்கு தண்ணீர் பூமியிலிருந்து ஊற்றெடுப்பது இவர் கண்டு ஆச்சரியப்பட்டார். மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் இது. அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நமக்கு கிடைத்த வெகுமதி என்பதை அந்த ஆராய்ச்சியாளர் அறிந்து கொண்டார். கண்ணியமானவர்களே, நூறு லிட்டர் அளவுக்கு தண்ணீர் வெளியேற்றப்பட்டால் அந்த நூறு லிட்டர் அளவு உள்ள தண்ணீர் பூமிக்குள்ளால் இருந்து வெளியாகுவதை ஊற்றெடுப்பதை இவர் கண்ணால் கண்டு, இதை போல ஒரு பரிசுத்தமான நீர் உலகத்திலே இருக்க முடியாது, இது அல்லாஹுடைய குதிரத்தால் அல்லாஹுடைய வல்லமையால் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை இவர் உறுதிப்படுத்தினார். அதற்கு பிறகு இந்த ஸம்ஸம் தண்ணீருடைய அந்த பேக்கெட்டுகள் எங்கெல்லாம் ரிசர்ச்சுக்காக வேண்டி அனுப்பப்பட்டதோ அந்த ரிசர்ச் சென்டரில் இருந்து முடிவும் வெளியானது. அவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், இந்த உலகத்திலே எந்தவித கிருமிகள் இல்லாத, எத்தனை வருடங்கள் சென்றாலும் கிருமிகள் உட்புகாத ஒரு தண்ணீர் என்று சொன்னால் அது இந்த Zamzam தண்ணீர் தான் என்பதை முழு உலகமும் விளங்கி கொண்டது. அவர்களுடைய ஆய்வின் முடிவு இதைத்தான் சொன்னது. இதற்கு பிறகு இந்த ஜம்ஜமுடைய மகத்துவம் இன்னும் அதிகரிக்க ஆரம்பித்தது. மேற்குலகத்துடைய அந்த சதித்திட்டம் தவிடு பொடியாக்கப்பட்டது. கண்ணியமானவர்களே, அல்லாஹுடைய புறத்திலிருந்து வெளியான நீர், ஒரு குடும்பத்துடைய தியாகத்தின் பேரில் வெளியான நீர் தான் இந்த Zamzam. ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தங்களுடைய இறக்கையின் மூலமாக பூமிக்கு அடித்து அந்த பிளவின் மூலமாக ஊட்டெடுத்த Zamzam தண்ணீர் எப்படி கழிவுள்ள நீராக மாற முடியும்? கண்ணியமானவர்களே, அல்லாஹ் வெளியேற்றிய நீரில் எப்படி கிருமிகள் வர முடியும்? கிருமிகளும் அல்லாஹுடைய படைப்பு தான், ஃபங்கஸும் அல்லாஹுடைய படைப்பு தான், பாக்டீரியாவும் அல்லாஹுடைய படைப்பு தான். அல்லாஹ் வெளியாக்கிய இந்த நீரிலே இந்த கிருமிகள் எப்படி வர முடியும்? சற்று யோசித்து பார்க்க வேண்டும். இதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மா ஏ Zamzam லிமா ஷுரிபலா. Zamzam தண்ணீர் எந்த நோக்கத்துக்காக, எந்த நியத்துக்காக வேண்டி குடிக்கப்படுகிறதோ அந்த நோக்கம் நிறைவேறும் என்று நபி அவர்கள் சும்மாவா சொன்னார்கள்? கண்ணியமானவர்களே, இந்த தண்ணீரிலே கிருமி இருந்தால் நபி அவர்கள் அப்பயே சொல்லியிருப்பார்களே, இதை நீங்கள் பாவிக்க வேண்டாம் என்று. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாராளமாக இந்த தண்ணீரை குடியுங்கள், குடிப்பது முஃமினுடைய அடையாளம் என்ற ஹதீஸின் மூலமாக தெளிவாக சொல்லியிருக்கும் பொழுது இது எப்படி கண்ணியமானவர்களே கழிவு நீராக மாற முடியும்? ஆராய்ச்சியாளர்கள் அதிர்ச்சி அடைந்தார்கள், ஆச்சரியப்பட்டார்கள். அல்லாஹ் தன்னுடைய குதிரத்தை உலகத்திலே இன்னும் காட்டிக்கொண்டு தான் இருக்கிறான். அதற்கு முக்கியமான அடையாளம் மக்காவிலே இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் ஹராமிலே இருக்கக்கூடிய காபத்துல்லாவுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய எந்த ஒரு ஆறுகளும் இல்லாத அந்த பூமியிலே, அந்த பாலைவனத்திலே ஊட்டெடுக்கக்கூடிய இந்த Zamzam தண்ணீர். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடைய குதிரத்தா இல்லையா? தண்ணீர் இல்லாத இடத்திலே மிகப்பெரிய ஊற்றை அல்லாஹ் உருவாக்கி இருக்கிறான். இதை வைத்தே இந்த ஜம்ஜமுடைய மகத்துவத்தை நாங்கள் விளங்கிக் கொள்ள முடியும். ஆகவே இந்த Zamzam தண்ணீருடைய மகத்துவத்தை முழு உலகமும் விளங்கிக் கொண்டது. மேற்குலகம் அப்படியே தலை குனிந்தது. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய பொக்கிஷம் இந்த Zamzam தண்ணீர். ஆகவே நாம் நம் வாழ்க்கையை சிறந்த முறையிலே அமைத்துக் கொள்ள வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.